டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தையில் என்ன பார்க்க போகிறோம்னா, எரேமியா நாற்பத்தி எட்டு. மோவாபை குறித்து இஸ்ரேலின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே. நெபோவுக்கு ஐயோ கேடு, அது பாழடைந்து கிடக்கிறது. கிரியத்தாயிம் அவமானத்துக்கு உள்ளாகி கைப்பற்றப்பட்டுள்ளது. அதன் கோட்டை இழிவுபடுத்தப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. மோவாபின் புகழ் மங்கிவிட்டது. எஸ்போனில் அதற்கு தீங்கிழைக்க திட்டமிடப்படுகிறது. வாருங்கள், அதனை ஒரு நாடாய் இல்லாதவாறு சிதைப்போம். மத்மேன், நீயும் அழிக்கப்படுவாய். வாள் உன்னை துரத்தி வரும். ஓரோனாயிமிலிருந்து கூக்குரல் ஒலிக்கிறது. கொடுமை, பேரழிவு என கேட்கிறது. மோவாபு அழிக்கப்பட்டுவிட்டது. அதன் குழந்தைகளின் அழுகுரல் கேட்கின்றது. லூகித்துக்கு ஏறிச் செல்லும் வழியில் அவர்கள் அழுது கொண்டே போகிறார்கள். ஓரோனாயிமுக்கு இறங்கிச் செல்லும் வழியில் அழிவின் புலம்பல் கேட்கிறது. தப்பியோடுங்கள், உங்கள் உயிரை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பாலை நிலத்தில் காட்டுக் கழுதைபோல் மாறுங்கள். உன் கோட்டைகளையும் கருவூலங்களையும் நம்பியிருந்தாய், நீயும் கைப்பற்றப்படுவாய். கெமோசு தெய்வம் நாடு கடத்தப்படும். அதன் அர்ச்சகர்களும் தலைவர்களும் அதனோடு செல்வார்கள். அழிப்போன் ஒவ்வொரு நகருக்கும் வருவான். எந்த நகரும் தப்பாது. ஆண்டவர் சொல்லியிருப்பதுபோல் பள்ளத்தாக்குகள் பாழாகும். சமவெளிகள் அழிக்கப்படும். மோவாபுக்கு இறக்கைகள் கொடுங்கள், அது பறந்தோடட்டும். அதன் நகர்கள் பாழாக்கப்படும். அவை குடியிருப்பாரற்றுப் போகும். ஆண்டவர் தம் அலுவலை அக்கறையின்றிச் செய்பவன் சபிக்கப்பட்டவன். குருதி சிந்தாமல் தன் வாளை வைத்திருப்பவனும் சபிக்கப்பட்டவனே. மோவாபு இளமை முதல் அமைதியில் வாழ்ந்து வருகிறது. மண்டியை அடியில் கொண்ட பழந்திராட்சை ரசம் அது. அது கலத்தினின்று கலத்திற்கு மாற்றப்படாது, நாடு கடத்தப்படாதது. அதன் சுவை குன்றவில்லை, அதன் நறுமணம் மாறவில்லை. எனவே நாள்கள் வருகின்றன என்கிறார் ஆண்டவர். அப்பொழுது நான் கவிழ்ப்போரை அனுப்புவேன். அவர்கள் அதைக் கவிழ்ப்பார்கள். அதன் கலங்களை வெறுமையாக்குவார்கள். அதன் ஜாடிகளை நொறுக்குவார்கள். இஸ்ரயேல் வீட்டார் தாம் வைத்திருந்த நம்பிக்கையைப் பொறுத்தே பெத்தேலைக் குறித்து இகழ்ச்சியுற்றதுபோல மோவாபு கெமோசைக் குறித்து இகழ்ச்சியுறும். நாங்கள் படைவீரர்கள், போரில் வல்லவர்கள் என்று நீங்கள் எப்படிச் சொல்லக்கூடும்? மோவாபையும் அதன் நகர்களையும் அழிப்பவன் வந்துவிட்டான். அதன் சிறந்த இளைஞர்கள் கொலைக்களத்திற்குப் போய்விட்டார்கள் என்றார் என்கிறார் படைகளின் ஆண்டவர் என்னும் பெயருடைய மன்னர். மோவாபின் அழிவு அண்மையில் உள்ளது. தீங்கு அதை நோக்கி விரைந்து வருகிறது. அதைச் சுற்றியிருப்போரே, நீங்கள் அனைவரும் அதற்காகத் துக்கம் கொண்டாடுங்கள். அதன் புகழை அறிந்திருப்போரே, நீங்கள் அனைவரும் வலிமைமிக்க செங்கோல் முறிந்தது எங்ஙனம்? மேன்மைமிக்க கோல் உடைந்தது எவ்வாறு என்று கேளுங்கள். மகள் தீபோனின் குடிமகனே, உன் மேன்மையை விட்டு இறங்கிவா. வறண்ட நிலத்தில் வந்து அமர்ந்துகொள். மோவாபை அழிப்பவன் உமக்கு எதிராக எழுந்துவிட்டான். உன் கோட்டைகளை அவன் தகர்த்துவிட்டான். அரோயேரின் குடிமகனே, நீ சாலை ஓரமாய் நின்று கவனி. ஓட்டம் பிடிக்கிறவனையும் தப்பி ஓடுகிறவனையும் நோக்கி என்ன நடந்தது என்று கேள். மோவாபு அழிக்கப்பட்டுச் சிறுமைக்குள்ளானது. அழுது புலம்புங்கள், கூக்குரலிடுங்கள். மோவாபு பாழடைந்து விட்டது என அர்னோனில் அறிவியுங்கள். சமவெளி நாடுகள் மீது தண்டனைத் தீர்ப்பு வந்துவிட்டது. ஓலோன், யாகுசா, மேபாத்து, திபோன், நெபோ, பெத்தித்லாப்பீம், கிரியத்தாயிம், பெத்காமுல், பெத்மெகோன், கொரியோத்து, போஸ்றாமீதும் அருகிலும் தொலையிலும் உள்ள மோவாபு நாட்டு நகர்கள்மீதும் வந்து விட்டது. மோவாபின் கொம்பு முறிந்துவிட்டது. அதன் கையும் ஒடிந்து போயிற்று என்கிறார் ஆண்டவர். மோவாபுக்குப் போதைவெறி ஏற்றுங்கள். ஏனெனில் அது ஆண்டவருக்கு எதிராகப் பெருமையடித்துக் கொண்டது. அது தான் வாந்தி எடுத்ததில் கிடந்து புரளும். ஏளனத்துக்கு ஆளாகும். இஸ்ரயேல் உன் நகைப்புக்கு ஆளாகவில்லையா? அவனைப்பற்றி நீ பேசும்போதெல்லாம் உன் தலையை ஆட்டிப் பழித்தாயே. அவன் என்ன திருடர் கூட்டத்தைச் சேர்ந்தவனா? மோவாபின் குடிமக்களே, நகர்களை விட்டு வெளியேறுங்கள். பாறைப் பகுதியில் குடியேறுங்கள். பாறையின் இடுக்குகளில் கூடுகட்டி வாழும் புறாவைப்போல் இருங்கள். மோவாபின் செருக்கைப்பற்றி நாங்கள் கேள்வியுற்றோம். பெரிதே அதன் இறுமாப்பு. அதன் ஆணவம், செருக்கு, அகங்காரம், அகந்தை பற்றியெல்லாம் கேள்வியுற்றோம். அதன் திமிரை நான் அறிவேன் என்கிறார் ஆண்டவர். அதன் தற்புகழ்ச்சியெல்லாம் பொய். அதன் செயல்கள் யாவும் பொய். மோவாபை முன்னிட்டு நான் ஓலமிடுவேன். மோவாபு முழுவதையும் குறித்து அலறி அழுவேன். கீர்கெரேசின் மனிதர் பொருட்டுப் புலம்புவேன். சிப்மாவின் திராட்சைக் கொடியே, யாசேருக்காக அழுவதைவிட அதிகமாக உனக்காக அழுவேன். உன் கொடிகள் கடல்வரை படர்ந்துள்ளன. யாசேர் கடலை எட்டியுள்ளன. கோடைப் பழங்கள்மீதும் திராட்சைப் பழங்கள்மீதும் அழிப்போன் பாய்ந்து வந்தான். செழிப்பான மோவாபு நாட்டினின்று மகிழ்ச்சியும் அக்களிப்பும் அகற்றப்பட்டுவிட்டன. திராட்சை ஆலைகளில் இரசம் வற்றிப்போகச் செய்துள்ளேன். மகிழ்ச்சியோடு பழம் மிதிப்பவன் எவனும் இல்லை. மகிழ்ச்சியின் ஆரவாரம் அங்கு எழுவதில்லை. எஸ்போனும் எலெயாலேயும் கூக்குரலிடுகின்றன. யாகாசு வரை அவற்றின் அழுகுரல் கேட்கின்றது. சோவாரிலிருந்து ஓரோனாயிம், எக்லாத்து செலீசியா வரை அது ஒலிக்கிறது. ஏனெனில் நிக்ரீம் தண்ணீரும் வற்றிப்போனது. மோவாபின் தொழுகை மேடுகளில் தன் தெய்வங்களுக்குப் பலி செலுத்தித் தூபம் காட்டுவனை நான் அழித்துவிடுவேன் என்கிறார் ஆண்டவர். எனவே என் இதயம் புல்லாங்குழல் போன்று மோவாபுக்காகப் புலம்புகின்றது. என் இதயம் புல்லாங்குழல் போன்று சீர்செரேசின் மனிதருக்காகச் சோகப்பண் இசைக்கிறது. ஏனெனில் அவர்கள் சேர்த்து வைத்திருந்த செல்வங்கள் அழிந்துவிட்டன. அவர்கள் அனைவருடைய தலைகளும் அழிக்கப்பட்டுள்ளன. தாடிகள் அகற்றப்பட்டுள்ளன. எல்லாக் கைகளிலும் வெட்டுக்காயங்கள் உள்ளன. இடைகளில் சாக்கு உடை காணப்படுகிறது. மோவாபின் வீட்டு மேல்தளங்கள் எல்லாவற்றிலும் அதன் தெருக்களிலும் ஒரே புலம்பல். ஏனெனில் யாரும் பொருட்படுத்தாத பாத்திரத்தைப் போன்று மோவாபை நான் உடைத்தெறிவேன் என்கிறார் ஆண்டவர். இப்படி அது நொறுக்கப்பட்டுக் கிடக்கின்றதே. இப்படி அவர்கள் புலம்புகின்றார்களே. இப்படி மோவாபு வெட்கித் தலைகுனிந்து நிற்கின்றதே. மோவாபு தன்னைச் சுற்றியிருப்போர் எல்லார் முன்னும் ஏளனத்துக்கும் பேரச்சத்திற்கும் உள்ளாயிற்று. ஆண்டவர் கூறுவது இதுவே. ஒருவன் கழுகைப்போல் பாய்ந்து வருவான். மோவாபின்மீது தன் இறக்கைகளை விரிப்பான். நகர்கள் பிடிபடும். கோட்டைகள் கைப்பற்றப்படும். அந்நாளில் மோவாபியப் படைவீரர்களின் இதயம் பேறுகாலப் பெண்ணின் இதயத்தைப்போல் துடிக்கும். மோவாபு அழிக்கப்படும். இனி அது ஒரு மக்களினமாய் இராது. அது ஆண்டவருக்கு எதிராகப் பெருமை அடித்துக்கொண்டது.
மோவாபின் மகனே, திகிலும் படுகுழியும் கண்ணியுமே உன்முன் இருக்கின்றன என்கிறார் ஆண்டவர். திகிலுக்கு அஞ்சி ஓடுபவன் படுகுழியில் விழுவான். படுகுழியினின்று வெளியே வருபவன் கண்ணியில் மாட்டிக்கொள்வான். அவர்களுடைய தண்டனைக் காலத்தில் இவற்றை மோவாபின் மீது வரவழைப்பேன் என்கிறார் ஆண்டவர். தப்பியோடுவோர் எஸ்போனின் நிழலில் வலுவிழந்து நிற்கின்றனர். எஸ்போனிலிருந்து நெருப்புக் கிளம்பிற்று. சீகோனிலிருந்து தீப்பிழம்பு புறப்பட்டது. மோவாபின் நெற்றியை அது விழுங்கிற்று. கலகக்காரரின் உச்சந்தலையை அது பொசுக்கிற்று. மோவாபே, உனக்கு ஐயோ கேடு. கெமோசின் மக்கள் அழிந்து போயினர். உன் புதல்வர் நாடுகடத்தப்பட்டனர். உன் புதல்வியரும் நாடுகடத்தப்பட்டனர். ஆயினும் இறுதி நாட்களில் அடிமைத்தனத்தினின்று மோவாபை நான் திரும்பக் கொணர்வேன் என்கிறார் ஆண்டவர். மோவாபின் மீதான தண்டனைத் தீர்ப்பு இத்துடன் முற்றிற்று. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.